வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனல்ல ஒரு அழகான வெள்ளிக்கிழமை காலை பொழுது வீடியோ தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்ல, இந்த வாரம் சுக்கிரவார பிரதோஷம், அதாவது வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறதால ரொம்ப சிறப்பான நாளும் கூட. காலையிலே வழக்கம் போல நம்ம வாசல்ல கோலம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பூஜை அறை வந்து நான் முன்னமே சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவேன். எப்பவுமே அப்படித்தான். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யறோம் அப்படின்னா முன்னாடி நாள் வந்து எல்லாமே ரெடி ஆகிடும். ஸோ அடுத்த நாள் காலையில நம்ம ஒரு டென்ஷன் இல்லாம பூஜை செய்யறதுக்காக இந்த ஏற்பாடு.
ஃப்ரைடே அன்னைக்கு
வந்து நம்ம வீட்டுல எல்லா சுவாமிக்கும் அபிஷேகம் செஞ்சு காலையிலே பூஜை முடிச்சிருவேன். அன்னைக்கு ஈவினிங் வந்து பிரதோஷம் அப்படிங்கிறதால சுவாமிக்கு மட்டும் தனியா அன்னைக்கு ஈவினிங் போல வந்து பூஜை பண்ணியிருந்தேன். மற்ற தெய்வங்களுக்கு காலையில அபிஷேகம் முடிச்சுட்டு நைவேத்தியம் எல்லாம் படைச்சு பூஜை எல்லாம் முடிஞ்சிட்டு இருந்துச்சு. அதே அலங்காரத்தோடவே சாயந்தரம் சுவாமிக்கு வந்து பால் அபிஷேகம் செஞ்சுட்டு கோவிலுக்கு போயிருந்தோம். எப்பவுமே பிரதோஷம் அன்னைக்கு பக்கத்துல இருக்கிற சிவாலயம் போயிட்டு வர்றது வழக்கம். சமீப காலமா ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் ஏதாவது ஒரு சிவாலயத்துல சொற்பொழிவு இருக்கிறதால சரியா கோவில்களுக்கு பக்கத்துல என்னுடைய அண்ணாமலையாரை போய் பார்க்க முடியாமலே இருந்துச்சு. நான் முன்னமே சொல்லியிருந்தேன், என் வீட்டுல இருந்து கொஞ்ச தூரத்துல அண்ணாமலையார் திருக்கோவில் இருக்கு. உண்ணாமுலையம்மன் உடனுறை அண்ணாமலையார் இருக்கிறார். அங்க வந்து போறது வழக்கம். ரொம்ப நாள் கழிச்சு அவரை பாக்குறதுக்கு போயிருந்தேன். ஏன்னா சில நேரம் நம்முடைய மனம் கவர்ந்த கோவில்ல இறைவனை போய் பார்க்காம இருந்தோம் அப்படின்னா நமக்கு மனசே ஒரு மாதிரி இருக்கு. இன்னும் போக முடியலையே, அவரை போய் பார்க்க முடியலையே. என்னதான் நம்ம எல்லா கோவில்லையும் போய் சுவாமியை பார்த்தாலும் நமக்கு ஒரு கோவில்ல இவரை நம்ம மனசார இங்க பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த கோவிலுக்கு போகாம இருந்தா கொஞ்சம் மனசே சரியில்லாம ஆகிடும்ல, அந்த மாதிரிதான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசம் போலவே அவரை போய் பார்க்க முடியல. ஒவ்வொரு பிரதோஷத்துக்கு மட்டும்தான் அந்த கோவில் போவேன். ஸோ தொடர்ந்து நமக்கு பிரதோஷத்துக்கு சொற்பொழிவுக்கு எங்கேயாவது போயிடுறதால நம்மளால அங்க வந்து போக முடியல. அதுவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரவார பிரதோஷம் அப்படிங்கிறதால அவரை போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி இருந்தோம். காலையில பூஜை முடிஞ்ச கையோடவே சாயந்தரம் போல நான் வந்து கொஞ்சம் சீக்கிரமே அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா பிரதோஷம் அன்னைக்கு கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறதால. எப்பவுமே 4:30 6 அந்த 1.5 மணி நேரத்துலதான் அபிஷேகம் செய்வேன். இன்னைக்கு வந்து 4 மணி போலவே ஸ்டார்ட் பண்ணி 4:30க்குள்ளவே முடிச்சுட்டேன். பிரதோஷம் நேரம் இல்லை அப்படின்னாலும் கூட சரி ஓகே நம்ம கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறதால அதை செஞ்சு முடிச்சாச்சு.
பூஜை ரூம் டூர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஆல்ரெடி நம்ம சேனல்ல பூஜை அறை டூர் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் நிறைய இருக்கிறதால நான் தனி வீடியோவா ஷேர் பண்றேன். டைம் இருக்கும்போது கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னொரு குட் நியூஸ் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது உங்களோட ஆசீர்வாதம், உங்களுடைய வாழ்த்துக்கள் எல்லாமே வந்து எனக்கு எப்பவும் இருக்கணும். நான் எப்பவுமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட கேட்கறது அது ஒண்ணுதான். ஏன்னா நல்ல உள்ளங்களுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது இறைவனுடைய ஆசீர்வாதத்திற்கு சமமானது. இறைவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறானா இல்லையா அப்படிங்கிறது நல்ல உள்ளங்கள்ல இருந்து வெளிப்படுகின்ற அந்த ஆசீர்வாதத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி உள்ளங்கள் நம்மளை ஆசீர்வதிக்கும் போது அது உண்மையாகவே நடக்கவும் செய்யுது. ஆசீர்வாதத்திற்கு அத்தகைய சக்தி உண்டு. உங்களுடைய ஆசீர்வாதம் தான் எல்லாத்துக்கும் காரணம். நமக்கு வந்து அடுத்தடுத்த சொற்பொழிவுகளுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைச்சிட்டு இருக்கிறது. சமீபத்துல நம்ம வந்து ஒரு சிவாலயம் சென்று சொற்பொழிவு வந்து செஞ்சிருந்தோம். அதன் மூலமா அதுக்கப்புறம் உடனே ராமாயணம் சொற்பொழிவுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சு. அடுத்து அம்பாள் உபன்யாசம் செய்யறதுக்கு அழகான சொற்பொழிவு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மாரியம்மன் கும்பாபிஷேகம் அப்படிங்கிறதால அம்பாளுடைய சொற்பொழிவு நடக்கணும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசையோட சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, வருகின்ற சனி பிரதோஷம் அன்னைக்கு, ஏன்னா ரொம்ப நாள் ஆசை, சனி பிரதோஷம் அன்னைக்கு சுவாமிக்கு சொற்பொழிவு செய்யணும், சுவாமி திருக்கோவில்ல சொற்பொழிவு செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய நீண்ட நாள் ஆசையா இருந்துச்சு. அதன்படியே வருகின்ற சனி பிரதோஷம் அன்னைக்கு ஒரு சிவாலயத்துல நமக்கு வந்து சொற்பொழிவு இருக்கு. சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அழகான அந்த திரு அவதார கதையை தான் அன்னைக்கு சொற்பொழிவா பேச போறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இறைவன் காரண காரியமின்றி எதையும் செய்யறதில்ல, எதையுமே. சமீப காலமாவே எனக்கு இந்த வழியை வந்து அவர் காமிச்சிட்டு இருக்கிறாரு. அது எதனால அப்படின்னு தெரியல. சீரியஸ்லி எனக்கு வந்து இந்த எண்ணம் மனசுல எப்பவுமே இருந்ததில்லை. திடீர்னு ஒரு நாள் முருகன் கோவிலுக்கு போனேன். அந்த கோவில்ல முருகனை பார்க்கும்போது இந்த கோவில்ல திருப்புகழ் பாடணும்னு ஆசையா இருக்கு முருகா, எனக்கு இந்த கோவில்ல நான் பேசணும், எனக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு முருகனுக்கே உத்தரவு போட்ட மாதிரி முருகன் கிட்ட கேட்டுட்டு வந்தேன். அதன்படியே அந்த கோவில்ல எனக்கு அந்த சொற்பொழிவுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் அதே வழியில என்னை ஏன் இறைவன் கூட்டிட்டு போறாருன்னு எனக்கும் தெரியல. எனக்கும் அந்த ஆசை திடீர்னு வந்ததுதான். அதாவது நான் சின்ன வயசுல இருந்தே பேசுவேன், எனக்கு இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்ற ஆள்லாம் கிடையாது. இறை நம்பிக்கை அதிகம், இறை வழிபாடு செய்யறது ரொம்ப பிடிச்சமான விஷயம். ஏன்னா இந்த கலியுகத்துல நாம செலவிடக்கூடிய நேரங்களில் சிறிதேனும் இறைவனுக்காக நம்ம நேரம் செலவிடுறோம் அப்படின்னா அதுதான் நம்முடைய வாழ்க்கையை திருப்தி மயமாக்கும் அப்படிங்கிறத ஆணித்தரமா நம்பக்கூடியவள் நான். ஏன்னா மனிதனுக்கு திருப்தி அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்காது. அது என்ன கொடுத்தாலும் திருப்தி அடையாத ஒரு பிறவி மனித பிறவிதான். மனிதனுக்கு திருப்தி அப்படிங்கிறதே கிடையாது எந்த விஷயத்திலையும். அப்போ அது திருப்தி அடையணும் அப்படின்னா இறை வழிபாட்டால தான் முடியும், இறைவனை அடைந்தால்தான் முடியும். இப்போ இறைவனடி நம்ம தொழும்போது அவன் திருவருளால் மனம் திருப்தி அடையுது அப்படின்னா வாழ்க்கை நிறைவா இருக்கும். எந்த கஷ்டம் வந்தாலும், அது துன்பமே ஆனாலும் இன்பமே ஆனாலும் இரண்டும் இறைவன் செயல் அப்படிங்கிற எண்ணத்தை நமக்குள்ள விதைக்கும். அப்போ நம்ம மனசும் லேஸ் ஆகிடும். வாழ்க்கையில எல்லாமே கடவுள் செயல் தான் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வரும்போது இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது பெருசா நம்மளை சங்கடப்படுத்தாது. ஸோ இதை வந்து அனுபவபூர்வமாக நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால எப்பவுமே இறை வழிபாடு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய விமர்சனங்கள் உண்டு. ஏன் எந்நேரம் பூஜை பூஜைங்கிறீங்க, சுவாமி சுவாமிங்கிறீங்க, சுவாமியை இப்படி வழிபட்டா போதும், மனசுல நினைச்சுக்கிட்டா போதும், அவருக்கு ஒரு தீபம் ஏத்துனா போதும், கோவிலுக்கே போலனாலும் மனசுல இருந்துட்டா போதும் அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் நிறைய இருக்கு. ஆனா இதையெல்லாம் தாண்டி நான் ஏதோ ஒண்ணு இறைவன் கிட்ட தேட ஆரம்பிச்சேன். எனக்கான திருப்தி அப்படிங்கிறது இறைவன் கிட்டதான் இருக்கு அப்படிங்கிற தேடல் மூலமா கிடைச்ச சந்தோஷம்தான் இந்த சொற்பொழிவு அப்படிங்கிற எண்ணம். முதல் முதல்ல இறைவன் சன்னிதானத்துல எனக்கு அந்த ஆசையும் உருவாச்சு. சொல்லப்போனா அதுதான் உண்மை. இறைவன் சன்னிதானத்துலதான், முருகப்பெருமான் திருக்கோவில்ல தான் அந்த எண்ணம் எனக்குள்ள உதிச்சது. அது எல்லாமே முருகப்பெருமான் அருளாலத்தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு முறை நான் மேடையில பேசும்போதும் அவன் அருள் என்னவோ தெரியல, இந்த ஆசை எனக்குள்ள கோல் ஊன்றி நின்னது அப்படின்னே சொல்லலாம். இறைவனை பேச பேச, அவனை பாட பாட, இது ஒரு பெரும் கடல், இது ஒரு சமுத்திரம் அப்படின்னு புரிஞ்சுது. இந்த பெரும் கடல்ல நிறைய விஷயங்கள் இருக்கு கத்துக்கணும். நிறைய ஆன்மீகத்துல அந்த ஆன்மீகத்தை பத்தி பேச ஆரம்பிச்சா அது ஒரு கடல் மாதிரி பேசிட்டே இருக்கலாம். நான் ஆரம்பத்துல நினைச்சேன், இதுல என்ன இருக்கு பேசுறதுக்கு, இறைவன் இதை செய்வான் அதை செய்வான், கடவுள் நம்மளை பாத்துப்பான், கடவுள் காப்பாத்துவாங்கிறது தாண்டி என்ன இருக்கு அப்படின்னு யோசிச்சேன். ஆனா இப்ப இல்லைங்க, அந்த எண்ணம் துளி கூட இல்ல. இதுக்குள்ள போக போகதான் தெரியுது, இறைவன் படைக்கிறது எதனால, அழிக்கிறது எதனால, காப்பாத்துறது எதனால, இது எல்லாத்தையும் மாயைன்னு வேற சொல்லிடுறானே அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் நம்ம தேட தேட ஆரம்பிக்கும் போதுதான் உண்மையிலே ஆன்மீகம்னா என்ன அப்படிங்கிறது புரியுது. இந்த சொற்பொழிவின் வாயிலாக பேச தெரிஞ்சுக்கிட்டேனோ இல்லையோ, நிறைய விஷயங்களை கத்துக்க ஆரம்பிச்சிருக்கேன். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மாதிரி மேடைகள் நிறைய அமையணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு மிகவும் முக்கியமான விஷயம் ஒழுக்கத்தை தரக்கூடியது விஷயங்களை, ஒழுக்கத்தை தரக்கூடிய விஷயங்களை மக்கள் மனசுல பதிய வைக்கணும். அது குறிப்பாக அடுத்த தலைமுறைகளுக்கிடையே நல்லொழுக்கத்தை விதைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு. அந்த எண்ணம் எப்படி நிறைவேறும் அப்படின்னா இறை சிந்தனையால் மட்டுமே முடியும், இறை நம்பிக்கையால் மட்டுமே முடியும். அப்போ அந்த வழியை தேர்ந்தெடுத்து அதற்கான செயலில் தான் ஈடுபாடு செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய கனவா மாறி போச்சு. அதற்கான நேர காலம் அப்படிங்கிறது அமையும் வரை நம்மளும் காத்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் நமக்குள்ள வந்துடுச்சு. சரி, என்னால முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன ஆலயங்களுக்கு போயிட்டு, சிவாலயங்கள் போயிட்டு அங்க வந்து நான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேன். இந்த கோவில் பாத்தீங்க அப்படின்னா மிக பெரும் பழமை வாய்ந்த கோவில் இது. இந்த கட்டிடங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இடிந்த நிலையிலிருந்து இந்த கோவிலை புனரமைச்சு கும்பாபிஷேகம் பண்ணி இப்ப புதுப்பிச்சு நல்ல ஒரு அழகான கோவிலா மாத்தி வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறாங்க சிவாலயத்துல. இந்த கட்டிடங்கள் பாருங்க, பழங்கால கோவிலா தெரியும். இந்த கட்டிட அமைப்பே நமக்கு அது உறுதிப்படுத்தும். மிகவும் பழமையான கோவில். இந்த கோவில லிங்கோத்பவர் கால பைரவர் முதற்கொண்டு இருக்கிறார். அதுதான் பெரிய அதிசயம். பொதுவாக சமீபத்திய கோவில்கள்ல லிங்கோத்பவர் காணப்பட மாட்டார். பழங்கால கோவில்கள்ல தான் லிங்கோத்பவர் இருப்பார். அப்படி ஒரு அழகான திருக்கோவில் இந்த சிவாலயம். நான் ஏன் அடிக்கடி இங்க வரேன் அப்படிங்கிறதுக்கான அர்த்தமும் உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும். ஏன்னா சிவன் சன்னதி அப்படிங்கிறது மனசுக்கு நிம்மதி தரக்கூடிய இடம், எல்லாமே சிவமாக தெரியக்கூடிய இடம். அதனால இந்த ஆலயம் எப்ப வந்தாலும் சரி, மனசுக்கு என்ன எந்த குழப்பத்தோட இருந்தாலும் எந்த கவலையோட இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் இங்க வந்து பக்கத்துல அவரு எதிரில உட்காந்து திருவாசகமோ திருமுறைகள் தேவாரமோ பாடிட்டு இருப்பேன். அப்படி பாடிட்டு வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னா கொஞ்சம் மன நிறைவா இருக்கிற மாதிரி இருக்கும். அது என்ன காரணம் அப்படின்னு தெரியல. அதுல ஒரு அதிசயம் பாருங்க. இன்னைக்கு வந்து சுந்தரர் தேவாரம் வந்து பாடிட்டு இருந்தேன். பிரதோஷம் அன்னைக்கு சுந்தரர் தேவாரம் பொன்னார் மேனியனே தேவார பாடல்கள் பாடிட்டு, எனக்கு வந்து இந்த மற்று பற்று பாடல் ரொம்ப பிடித்தமான பாடல். நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே அப்படிங்கிற பாடலை அடிக்கடி பாடிட்டு இருக்கிறேன் சமீப காலமா. என்னன்னு தெரியல, சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அருளாசின்னு சொல்லுங்களேன். அப்போ இதே பாடலை என்னுடைய காதுல அடிக்கடி கேட்டுட்டு இருக்கிறேன், நானும் பாடிட்டு இருக்கிறேன். இப்ப சமீப காலமா அது மனசுல ஓடிட்டே இருக்கு. இதே பாடல் எனக்கு என்னுடைய இந்த சொற்பொழிவுக்கு நிறைய ஏற்பாடுகள் செய்யக்கூடிய அவர் வந்து அந்த குருநாதர் வந்து எனக்கு இதே பாடலை இன்னைக்கு அந்த பிரதோஷம் அன்னைக்கே நான் பாடிட்டு வீட்டுக்கு வர அந்த பிரதோஷம் அன்னைக்கு இதே பாடலை பாடுறார். அப்ப எனக்கு ஆச்சரியமாவும் இருக்கு, அதிசயமாவும் இருக்கு. இறைவன் நாம என்ன செய்யணும்னு சொல்றது இல்ல, நாம எதை சிந்தனை செய்யணும், நம்முடைய சிந்தனையாக கூட இறைவன் தான் இருக்கிறான் அப்படிங்கிறத என்னால உணர முடிஞ்சுச்சு. சில நேரம் இறைவனை உணரும் போது வார்த்தைகள் இறந்து விடும் இல்லையா? இறைவனை உணர்ந்துட்டோம் அப்படின்னா வார்த்தை இறந்து விடும், அங்க உணர்வுக்கு மட்டும்தான் உயிர் இருக்கும். அது போலத்தான் நான் இப்ப என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு புரிஞ்சுதா அப்படின்னு தெரியாது, ஆனா புரிந்தவர்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இறைவனை உணரத்தான் முடியும், அவனை சொல்ல முடியாது. அது அப்படிப்பட்ட ஒரு இன்பமான ஒரு உணர்வு இறை வழிபாடு. அந்த இறை வழிபாடு எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற காரணத்தோட என்னுடைய சிறு ஆசை இது நல்லபடியா நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட எல்லாருடைய ஆசீர்வாதத்தையும் எனக்கு வந்து கொடுங்க. உங்களோட எல்லார் ஆசீர்வாதமும் எனக்கு கிடைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சகோதரி ஒருத்தவங்க வந்து இப்போ சிவன் வழிபாடு வீடியோ எல்லாம் கொடுக்கும்போது ஏதாவது தேவார திருவாசகம் சொல்லுங்க, எங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா இதெல்லாம் வந்து சொல்றதுக்கு கேட்கறதுக்கு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். இன்னைக்கு ஒரே ஒரு பாடல் மட்டும் வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன், அழகா இருக்கும், கேட்டு பாருங்க.
மற்று பற்றெனக்கின்றி நின்றிரு பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழுதேத்துச் சீர்கரையூரிற் பாண்டிக் கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. இட்டனும் அடியேத்துவார் இகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாள் கெட்ட நாள் இவை என்றலார் கருதேன்கிளர் புனர்காவிரி வட்டவாசிகை கொண்டடி தொழுதேத்து பாண்டி கொடுமுடி நட்டவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நட்டவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.